Hi friends, video பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஜிஆர்டியில் நியூ இயர் ஆஃபரில் நான் என்ன சீட்டு போட்டிருக்கேன், அதுக்கு என்ன gift கொடுத்தாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்கிறதுனால ஒரு மாதமாக வீடியோ போட முடியல. இப்போயும் வந்து தொண்டை சரியில்லை. வீடியோ வந்து இவ்வளோ லேட்டாக வர்றதுக்கு ரொம்ப சாரி ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு சீட்டு போட்டிருக்கேன். மாதம் ஐயா மாதம் ஐயாயிரரூவா கட்டணும், பதினோரு மாதம் கட்டணும். ஐயாயிரரூவா சீட்டு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து கிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு வாங்கலை, நெக்ஸ்ட் டைம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. ஆனால் வந்து கிஃப்ட்டு கொடுத்தாங்க. அந்த ஐயாயிரூவாய்க்குள்ளே கிஃப்ட் வாங்கலை. ஆனால் நியூ இயர் ஆஃபருக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுப்பாங்கல்ல, அது கொடுத்தாங்க. ரெண்டு கிளாஸ் கொடுத்தாங்க. அது வந்து சீட்டு போட்டாலே கொடுக்குறாங்க. ஆனால் நியூ இயருக்கு மட்டும்தான், நியூ இயர் ஆஃபர் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொரு சீட்டு போட்டிருந்தோம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு. அது யாருக்கு பார்த்தீங்கன்னா என் தம்பி வந்து அவனும் போடணும்னு சொல்லியிருந்தான். அதனால் அவனுக்கும் வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சீட்டு போட்டிருந்தோம். அதுக்கு கிஃப்ட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிஃப்ட் கொடுத்துருந்தாங்க. அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட்டு தான். இந்த மேலே இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிஃப்ட்டு தான் அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் சீட்டு போட்டதுக்காக கொடுத்துருந்தாங்க. அது அந்த கிஃப்ட்டுக்கு ஃப்ரீயாக வந்து கீழே இருக்குது பாருங்கள், இந்த ரெண்டு கிளாஸ் தான் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. நம்ம சீட்டு அங்கே எப்படின்னா சீட்டு போட்டிருந்தாலே வந்து கிஃப்ட்டு கொடுப்பாங்க. இது எக்ஸ்ட்ரா வந்து என்னென்னா நியூ இயருங்க ஆஃபருங்கிறதுனால நமக்கு வந்து கிஃப்ட்டு கொடுத்துருந்தாங்க. இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கீம்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இன்னும் நல்ல கிஃப்டெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து ஸ்கீம்லாம் மாறிடுச்சு, அதனால் வந்து கிஃப்ட்டும் மாறிடுச்சு. ஸோ நியூ இயர் டயத்தில் நம்ம எடுக்கிறனால இது ஒரு பெனிஃபிட்டாக இருந்துச்சு. நம்ம சீட்டும் போட்டாச்சு, எடுத்தாச்சு. ஆனால் நான் வந்துட்டு ஐயாயிரம் ரூபாய்க்கு போட்ட சீட்டுக்கு வந்து நான் இன்னும் கிஃப்ட் வாங்கலை. அதை நான் வாங்கும் போது அது ஒரு வீடியோ நான் உங்களுக்கு போட்டுறேன்.
அப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு தீபாவளியில் வந்து நான் கோல்டு எடுத்திருந்தேன். ஆனால் சீட்டு போடலை. இந்த ஜிமிக்கி பார்த்திங்கன்னா அரை பவுன் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த குண்டு வந்து இல்லை, அந்த ஜிமிக்கியில் உள்ள அந்த குண்டு வந்து ஒன்று இல்லாமல் இருக்குது, விழுந்துருச்சு. சரி, இதை இதை போட்டுட்டு நம்ம பொருளை எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். இந்த மோதிரம் பார்த்திங்கன்னா லைட்டாக நெளிஞ்சிருந்துச்சு. அதனால் மோதிரத்தையும் இந்த ஜிமிக்கியும் போட்டுட்டு பொருள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த நம்ம பொருளை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நான் உருக்கிட்டு அதை பார்த்திங்கன்னா அப்படியே கோல்டு காயின் மாதிரி ஆக்கி அதுக்கப்புறம் வந்து வெயிட் பார்த்துட்டு இந்த காயினுக்கான அமௌண்ட் எவ்வளோன்னு சொல்லி பில் கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட்டுக்குள்ளே நம்ம வந்து கோல்டு எடுத்துக்கலாம்.
இந்த கொலுசு பார்த்திங்கன்னா நான் வாங்கும்போது வந்து ஏழாயிரம், இப்போ வந்து எப்படியும் ரெண்டு வருஷம் இருக்கும். ஆனால் நான் அவ்வளோவா வந்து போடவே இல்லை. அதனால் வந்து பீரோலே வச்சு வச்சு இது வந்து முறிஞ்சிருச்சு, வேஸ்ட்டாக போச்சு. அதனால் சரி இதையும் வந்துட்டு அப்புறம் சின்ன பையனோட்டு கொலுசு இருந்துச்சு, ரெண்டு கொலுசையும் போட்டுட்டு அப்புறம் ஒரு கொலுசு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். ரெண்டு கொலுசும் சேர்த்து எவ்வளோ அமௌண்ட்டு வந்துச்சு, அப்புறம் வந்து ஜிமிக்கியும் இந்த மோதிரமும் வந்து ரெண்டும் சேர்த்து எவ்வளோ அமௌண்ட் வந்துச்சு, அந்த காயின் அமௌண்ட் வந்து எவ்வளோ வந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோ டீட்டெயிலாக போடுறேன். அப்புறம் என்ன கோல்டு எடுத்தேன் அப்படிங்கிறத பற்றி நான் டீட்டெயிலாக போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஜிபி சஞ்சய் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay, bye.